முத்துக்குமரசாமிக்கு தான் முத்தமிழ் மாலை. நல்ல முல்லை மலர் மணம் வீசும் பழமுதிர்ச்சோலை. பொங்கி வரும் தேனருவி நீராடும் வேளை. திருப்புகழ் பாடி தென்றல் தரும் இசைமணி மாலை. முத்துக்குமரசாமிக்கு தான் முத்தமிழ் மாலை. நல்ல முல்லை மலர் மணம் வீசும் பழமுதிர் சோலை. பொங்கி வரும் தேனருவி நீராடும் வேளை. திருப்புகழ் பாடி தென்றல் தரும் இசைமணி மாலை. முத்துக்குமரசாமிக்கு தான் முத்தமிழ் மாலை, முத்தமிழ் மாலை. அழகுமணி மகுடத்திலே மாணிக்க மாலை. வேத ஒலி முழங்கும் ஜதிகளுக்கு மரகத ஓலை. அமுத அழகுமணி மகுடத்திலே மாணிக்க மாலை. வேத ஒலி முழங்கும் ஜதிகளுக்கு மரகத ஓலை. வீரமிகும் நெஞ்சினிலே வைரத்தின் மாலை. வீரமிகும் நெஞ்சினிலே வைரத்தின் மாலை. வெற்றி பவனி வரும் மார்பினிலே பவழத்தின் மாலை. வெற்றி பவனி வரும் மார்பினிலே பவழத்தின் மாலை. முத்துக்குமரசாமிக்கு தான் முத்தமிழ் மாலை. நல்ல முல்லை மலர் மணம் வீசும் பழமுதிர் சோலை. பொங்கி வரும் தேனருவி நீராடும் வேளை. திருப்புகழ் பாடி தென்றல் தரும் இசைமணி மாலை. முத்துக்குமரசாமிக்கு தான் முத்தமிழ் மாலை, முத்தமிழ் மாலை. கண்ணிரண்டில் காட்சி தரும் சிங்கார வேலை. கண்ணிரண்டில் காட்சி தரும் சிங்கார வேலை. தினம் காலை மாலை தொழுவதுதான் பக்தர் வேலை. தினம் காலை மாலை தொழுவதுதான் பக்தர்கள் வேலை. கண்ணிரண்டில் காட்சி தரும் சிங்கார வேலை.
தினம் காலை மாலை தொழுவதுதான் பக்தர்கள் வேலை. 12 கண்மலரும் பூஜையின் வேளை, 12 கண்மலரும் பூஜையின் வேளை. என்றும் பணிந்து நின்ற பக்தருக்கு பலன் வரும் நாளை. என்றும் பணிந்து நின்ற பக்தருக்கு பலன் வரும் நாளை. முத்துக்குமரசாமிக்கு தான் முத்தமிழ் மாலை. நல்ல முல்லை மலர் மணம் வீசும் பழமுதி சோலை. பொங்கி வரும் தேனருவி நீராடும் வேளை. திருப்புகழ் பாடி தென்றல் தரும் இசைமணி மாலை. திருப்புகழ் பாடி தென்றல் தரும் இசைமணி மாலை. முத்துக்குமரசாமிக்கு தான் முத்தமிழ் மாலை, முத்தமிழ் மாலை, முத்தமிழ் மாலை.